காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால் இதற்கு பின்னாடி இருக்கிறதான சரித்திரம் என்னவென்றால், நாற்பது நாள் கோலியாத் வந்து வந்து நின்று ஜீவனுள்ள தேவனை தூஷிக்கிறான். என்னென்னலாம் வார்த்தை பேசினான்னு எனக்கு நமக்கு தெரியாது. அவன் தூஷித்து கொண்டே இருப்பதை தாவீது அன்றைக்கு கேட்டான். அப்ப அவனுக்குள்ள ஒரு பக்தி வைராக்கியம் வருகிறது. ஜீவனுள்ள தேவனை தூஷிக்கிறதுக்கு இவன் யார்?
சொல்லு.
என்னுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், அவரை தூஷிக்க இவன் யார்? எப்படிப்பட்டவன்? விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் யார்? இவன் எம்மாத்திரம் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு கேட்கிறான். உங்க வாழ்க்கையில வெற்றிகளை பெற்றிருப்பீர்கள் தாவீதை போல. தாவீதினுடைய வெற்றி பாருங்க. முதலாவது அவர் எதையெல்லாம் அடிச்சாராம்?
சிங்கத்தை, கரடியையும்.
சிங்கத்தையும் சிங்கத்தையும் கரடியை. அதே போல நமக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும். சிங்கத்தை அடிச்சிருப்போம், அது ஐந்தறிவு ஜீவன் இல்லையா? கரடி அடிச்சிருப்போம். ரெண்டுமே ரொம்ப மோசமானது, மனுஷனை சாப்பிடக்கூடியது. நமக்கு விரோதமாய் வந்த சில விஷயங்களின் மீது கர்த்தர் நமக்கு மாபெரிய வெற்றியை கொடுத்தார் என்பது உண்மை.
ஆமென்.
ஆனால் இப்பொழுது என்ன சேலஞ்சுன்னா, விருத்த சேதனம் இல்லாதவன், ஆண்டவர்கிட்ட நிற்கவே தகுதி இல்லாத ஒருவன் என்ன செய்கிறான்? நாற்பது நாள் வந்து வந்து நின்று தேவனை தூஷிக்கிறான். இந்த நாற்பது நாள் உபாஸ் ஜெபத்துல வந்திருக்கிற நமக்கு கூட ஒரு சேலஞ்ச் என்னன்னா, நிறைய காரியங்களை வெற்றியை ஜெபத்துக்கு பதில வெற்றியா நம்ம பெற்றிருப்போம். ஆனா ஏதோ ஒன்று நம்மளை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்கும். சிங்கத்தை ஜெயிச்சிட்டேன், கரடி ஜெயிச்சிட்டேன், ஆனா இந்த பெலிஸ்தியன் தூஷித்து கொண்டே இருக்கிறான். எப்படி நடக்கும், எப்படி நடக்கும், யார் எப்படி என்ன செய்வா பார்க்கலாம் அப்படின்ட்டு சேலஞ்சா வந்து நின்றுட்டே இருக்கான். வந்து வந்து நிற்கிறான். இப்ப தாவீது அங்க வந்த உடனே அவன் சொல்லுகிறான், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நான் சிங்கத்தையும் கரடியையும் கொன் உமது அடியானாகிய நான் கொன்றேன்.
கரடி உம்முடைய அடியான் ஒன்று
விருத்த சேதம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான்.
ஒன்றை போல.
நன்றாய் கவனிங்க. அந்த ரெண்டு வெற்றி, மூணு வெற்றி, எத்தனை வெற்றியை கொடுத்திருக்காரோ அந்த வெற்றியை போல இதையும் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியாக முடிப்பார்.
ஆமென். ஹல்லேலூயா.
கலங்க வேண்டியதில்லை. கடனா இருக்கலாம், பிள்ளைகளுடைய பிரச்சனையா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம், அல்லது பிசாசினால் வருகிற போராட்டங்களா இருக்கலாம், மனுஷனால் வந்த போராட்டங்களா இருக்கலாம், சுயத்தினால் வந்த போராட்டங்களாக வந்து வந்து நிற்கிறவனை வராமல் போக பண்ணுகிறது தான் கர்த்தருடைய வல்லமை.
ஆமென்.
அந்த வைராக்கியம் அவனுக்கு இருந்ததுனால பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் என்ன செய்கிறான்? தாவீது கர்த்தருடைய நாமத்தினாலே போகிறார். அங்கு கர்த்தர் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறார்.
ஸ்தோத்திரம். Amen.
எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும், உங்களுக்கு எதிராக சிங்கம் வந்தாலும் அதை முறியடிக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார்.
Amen.
உங்களுக்கு எதிராக மந்தைக்கு எதிராக உங்கள் குடும்பத்துக்கு எதிராக கரடி வந்தாலும் அதை ஜெயிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பார்.
Thank you, Jesus, Jesus, Jesus.
அதே போல அதே போல அதே போல உங்களுக்கு எதிராக மனிதர்கள் கோலியாத்தை போல எழும்பி நின்று ஐயோ இவனை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு எல்லாரும் நினைத்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடினாலே அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன் ஒரு செகண்ட்ல அந்த கோலியாத்தை முகங்குப்புற விழ செய்வார்.
Amen.
உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுப்பார்.
Thank you, Jesus.
நீங்கள் கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாயிருங்கள், முன்னேறி செல்லுங்கள்.
Hallelujah. Hallelujah. Amen. Thank you, Jesus.
பல வெற்றிகளை கொடுத்த அதே ஆண்டவர் மீண்டும் உங்களை திடப்படுத்தி இன்னைக்கு நிற்கிறாரு.
Amen.
அந்த வெற்றிகளை கொடுத்தது போல இதுலேயும் உனக்கு வெற்றியை தருகிறேன் என்று சொல்லுகிறார் இந்த கால வேளையில.
Hallelujah.
ஆகவே ஆண்டவருக்கு முன்பாக நாம விசுவாச அறிக்கை செய்ய, தாவீதை போல விசுவாச அறிக்கை செய்ய தயங்கவே கூடாது.
Amen.
தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும்.
Hallelujah.
அந்த கரடியையும் அந்த சிங்கத்தையும் நான் கொன்றேன், அவைகளில் ஒன்றை போல இந்த பெலிஸ்தன் நிற்பான். இத்தனை வெற்றியை தந்த தேவன், இத்தனை ஜெயத்தை தந்த தேவன், இப்படி விடுதலை கொடுத்த தேவன் இதிலேயும் எனக்கு வெற்றியை விடுதலை கொடுப்பார் என்ற விசுவாச அறிக்கை உங்களை தேவன் வைத்திருக்கிற வெற்றியை ருசி பார்க்க செய்யும், பெற்றுக்கொள்ள செய்யும்.
Amen. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். Amen. Amen.
கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
Thank you, Jesus.
எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே.
Jesus. Jesus, Jesus.
என்னோடு சபையோடு நீர் பேசி எங்களை தைரியப்படுத்தின இந்த உம்முடைய நல்வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
Thank you, Father.
நீர் இன்னும் பெரிய பெரிய வெற்றி எங்களுக்கு தரப்போகிறீர் என்ற உறுதிப்பாட்டை எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம்.
Amen. நன்றி இயேசப்பா.
தொடர்ந்து கிருபையை கொடுத்து காத்துக்கொள்ளும் ஆசீர்வதி.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.